Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் யூஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸுன்னு சொல்லுவேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம்.
பிகினர்ஸ்க்காகவே வந்து இன்னொரு சேனல் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய சேனலுடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படின்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். பிகினர்ஸாக இருக்கிறவங்க கண்டிப்பாக பேசிக் கிளாஸ்ல இருந்து நீங்கள் ஸ்டிச்சிங் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வர 2ஆம் தேதியிலிருந்து மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோங்கிற சேனலில் பேசிக் கிளாஸ்லேருந்து ஸ்டிச்சிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நீங்களும் இதில் வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப ஈஸியாக எப்படி நீங்கள் கற்றுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கிளாஸ் எல்லாமே வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.
Hi friends, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து மிஷினோடையே வரும், அல்லது நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா இந்த உள்பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளைனாக தான் வரும். இந்த ப்ளைனாக இருக்கிறதுனால நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள், அதாவது இந்த ஸ்க்ரூ போட்டிருக்கிற இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி நமக்கு வந்து கேஸ்லேருந்து பாபின்லேருந்து இப்படி நூல் வர்ற இடம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நமக்கு கேஸுடைய அந்த நட்டு லூஸ் ஆகுதோ அல்லது இந்த நூல் போடுற இடம் நமக்கு வந்து இந்த பிளேட் மாதிரி இருக்கிற இடம் லூஸ் ஆகும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூல் வந்து இப்படி நமக்கு வர்றதுக்கு பதிலாக அடிக்கடி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே இப்படி சிக்கிக்கும். இல்லை அப்படின்னா இன்னொரு ஹோல் இருக்கு இல்லைங்களா ஆப்போசிட்டில், இந்த ஹோல் வெளியில் சிக்கிட்டு நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது வந்து லூப் அடிக்கும். இப்போ ரீசண்டாக நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாபினில் உள்ளே வந்து வாசர் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க இல்லைங்களா. இப்போது பழைய கேஸுக்கும் இப்போ புது கேஸுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த உள்பக்கம் பார்த்தீங்கன்னா வாசர் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. இப்போ ரீசண்டாக நான் 1 வீக்காக இதுதான் பயன்படுத்துகிறேன். இப்போ இதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாபின்லேருந்து நூல் வந்து வெளியே வர்றதில்ல, இந்த ஹோல்லையோ அல்லது இந்த ஹோல்லையோ வர்றதில்ல. கரெக்டான அளவில் வந்து நமக்கு நூல் வந்து லூப் இல்லாமல் கரெக்டான பொசிஷனில் நூல் வர்றதுனால லூப் இல்லை. எல்லா ஊர்லேயுமே வந்து பட்டன் ஹவுஸில் வந்து இது கிடைக்கும். நீங்கள் வாங்கும்போது குறிப்பாக வந்து இந்த வாசர் இருக்கிறத பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இந்த வீடியோ போடுறேன். Thank you.